மாணவ மாணவிகளே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோவில் ஆறாம் வகுப்பு இயல் 2 திருக்குறள் பற்றி பார்ப்போம். மக்கள் பயனுள்ள முறையில் வாழ வழிகாட்டிகளாக அமைபவை அறநூல்கள். அறநூல்களில் உலக பொதுமறை என்று போற்றப்படும் சிறப்பு பெற்றது நம் திருக்குறள். திருக்குறளில் இல்லாத செய்திகளே இல்லை. 7 சொற்களில் மனிதர்களுக்கு அறத்தை கற்றுத்தரும் திருக்குறளை பயில்வோம், வாழ்வில் பின்பற்றுவோம். நமது பாடப்புத்தகத்தில் திருக்குறளில் 6 அதிகாரங்களில் 10 குறட்பாக்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. அதில் முதலாவதாக கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. அகரமே எழுத்துக்களுக்கு தொடக்கம். அதுபோல ஆதிபகவனே உலகுக்கு தொடக்கம். வான் சிறப்பு. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. மழை உரிய காலத்தில் பெய்யாது போனால் உலகத்து உயிர்களை எல்லாம் பசி துன்புறுத்தும். கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. உரிய காலத்தில் பெய்யாது கெடுப்பதும் மழைதான், உரிய காலத்தில் பெய்து காப்பதும் மழைதான். செயற்கரிய செய்வார் பெரியர், சிறியர் செயற்கரிய செய்கலாதார். முடியாத செயலையும் முடித்து காட்டுபவர் பெரியோர், முடியாது என்பவர் சிறியோர் ஆவர். மக்கட்பேறு. தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மன்னுயிர்க்கெல்லாம் இனிது. தம்மைவிட தம் பிள்ளைகள் அறிவுடையோர் என்றால் மக்களுக்கு அதைவிட மகிழ்ச்சி எதுவும் இல்லை. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், தன் பிள்ளையின் புகழை கேட்ட தாய் பெற்றெடுத்த போது அடைந்த மகிழ்ச்சியை விட பெருமகிழ்ச்சியை அடைவாள். அன்புடைமை. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பு இல்லாதவர்கள் எல்லா பொருளும் தமக்கே என்பார்கள். அன்பு உடையவர்களோ தம் உடம்பும் பிறர்க்கே என்பார்கள். அன்பின் வலியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. அன்பு இருப்பதுதான் உயிருள்ள உடலுக்கு சமம். அன்பு இல்லாதது வெறும் எலும்பும் தோலும்தான். இனியவை கூறல். பணிவுடையன் இன்சொலனாதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்று பிற. ஒருவனுக்கு பணிவும் இன்சொல்லுமே மிகச்சிறந்த அணிகலனாகும். மற்றவையெல்லாம் அணிகலன்கள் ஆகாது. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. இனிய சொல் இருக்கும்போது இன்னாச்சொல் பேசுவது ஒரு கனி இருக்கும்போது காயை உண்பது போன்றதாகும்.
நூல்வெளி. திருவள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். எக்காலத்துக்கும் பொருந்தும் வாழ்க்கை நெறிகளை வகுத்துக் கூறியுள்ளார். வான்புகழ் வள்ளுவர், தெய்வப் புலவர், பொய்யில் புலவர் முதலிய பல சிறப்புப் பெயர்கள் இவருக்கு உண்டு. திருக்குறள் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்னும் மூன்று பிரிவுகளைக் கொண்டது. பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்று. திருக்குறள் 133 அதிகாரங்களில் 1330 குறட்பாக்களை கொண்டுள்ளது. திருக்குறளில் இல்லாததும் இல்லை, சொல்லாததும் இல்லை என்னும் வகையில் சிறந்து விளங்குகிறது. திருக்குறளுக்கு உலகப் பொதுமறை, வாயுறை வாழ்த்து முதலிய பல சிறப்பு பெயர்கள் வழங்குகின்றன. 100க்கும் மேற்பட்ட மொழிகளில் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.
எல்லாரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
வீடியோஸை உடனுக்குடனே பாருங்கள்.